இன்னைக்கு நடிப்பு நாயகன் சூர்யாவோட ரெட்ரோ படம் ரிலீஸ் ஆகுது, சசிகுமாரோட டூரிஸ்ட் ஃபேமிலி ரிலீஸ் ஆகுது. ஆனால் அதே சமயத்தில் இன்றைக்கி ஆந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம nani நடித்த hit 3 படமும் ரிலீஸ் ஆகுது. இது வந்து ஒரு தெலுங்கு படம் மட்டும் கிடையாது, ஒரு பேன் இண்டியா படம். அதனால் தமிழ்லேயும் ரிலீஸ் ஆகிருக்குது. இப்போது இந்த படத்தோட ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் வந்து nani அவர்கள் தன்னுடைய அடிமனசுலேருந்து பல விஷயங்களை ஷேர் பண்ணிக்காரு. குறிப்பாக நமக்கே தெரியும், அவர் உலகநாயகன் கமலஹாசனோட ஒரு தீவிரமான வெறியன் அப்படின்னு. இப்போ கூட ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் வந்து விருமாண்டி இருக்க மிக முக்கியமான ஒரு சீனை உதாரணம் காட்டி கமலோட நடிப்புக்கான அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம், அது வந்து மிகப்பெரிய அளவில் வந்து அவர் ஒரு ஜீனியஸாக காட்டியிருக்காரு. அந்த ஒரு சின்ன ஒரு சீனில் அதை நான் என் ஃபோனில் வச்சுக்கிட்டு அடிக்கடி பார்ப்பேன், அதுதான் எனக்கு வந்து உத்வேகம் கொடுக்குது அப்படிலாம் சொல்லியிருந்தார். இப்போ அது எல்லாத்துக்கும் மேலே ஒரு படி மேலே போய் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து thug life படத்தை வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக எதிர்பார்க்குறேன். இன்னும் சொல்லப்போனால் இந்த hit 3 படம் வந்து மே 1ஆம் தேதி இன்றைக்கி ரிலீஸ் ஆகுது. அதே சமயத்தில் இதே நாள் thug life படமும் ரிலீஸ் ஆயிருந்துச்சுன்னா நான் hit 3க்கு பதிலாக thug life படத்துக்கு தான் நான் ப்ரொமோஷன் பண்ணியிருப்பேன். முதல் ஆளாக thug life படத்தை நானே தியேட்டர் போய் பார்த்துருப்பேன். ஸோ இதுதான் நான் கமல் சார் மேலே வச்சுக்கிற அன்புக்கு உதாரணம் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா புலங்காயுதம் அடைய வச்சுருக்காரு, நெகிழ வச்சுருக்காரு nani அவர்கள். ஸோ இதை பார்த்த கமல் ரசிகர்லாம் naniயை பயங்கரமாக புகழ்ந்து தள்ளுறாங்க. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா nani நடிச்சுக்கிற hit 3 படத்தை வந்து நிச்சயமாக பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் hit 3 படத்தோட இயக்குனரும் பார்த்தீங்கன்னா கமலோட வெறித்தனமான ஒரு ரசிகர் அப்படிங்கிறத விக்ரம் 2 தெலுங்கு ஈவெண்ட்லேயே அவர் சொல்லியிருந்தார். ஸோ அவருக்காகவும் இந்த hit 3 படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். இன்றைக்கி வந்து ரெட்ரோ, டூரிஸ்ட் ஃபேமிலி, naniயோட hit 3 இந்த 3 படங்களில் எந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையுது, எந்த படம் நம்பர் 1 ஆகுது? தமிழில் nani நடித்த படங்கள் தொடர்ந்து வெற்றி அடைஞ்சு தான் வருது. அந்த வரிசையில் இந்த hit 3யும் தமிழ்லையும் மிகப்பெரிய வெற்றி அடையுதா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.